Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ட்ரம்புக்கு எதிரான வழக்கில் நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. காசாவில் நூற்றி நாற்பது இலக்குகள் மீது தாக்குதல், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை. பயங்கரவாதத்தின் மையமாக பாகிஸ்தான் திகழ்கிறது: வெளியுறவுத்துறை அமைச்சர். ஐநாவில் ஆபத்துக்குரிய வார்த்தையை பேசிய நெதன்யாகு, பாலஸ்தீனிய தூதுவர் கடும் கண்டனம். கடுமையான பதிலடி உறுதி, மேற்கத்திய நாடுகளை எச்சரித்த ரஷ்யா. மீண்டும் அமலுக்கு வந்த பொருளாதார தடைகள், ஈரானுக்கு நெருக்கடி, ஐநாவின் அதிரடி முடிவுக்கு காரணம் என்ன? கனடா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எச் ஒன் பி விசாவில் கைவைத்த ட்ரம்ப், மார்க் கார்னி பக்கா பிளான். அமெரிக்காவில் ஹோட்டலில் துப்பாக்கிச் சூடு, மூன்று பேர் பலி. பிரித்தானியா சென்று பணியாற்ற காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் தெற்கு கரோலினா மாகாணம் சவுத் போர்ட் யார்ட் பஸ்னி பகுதியில் கடற்கரை பகுதி அருகே ஹோட்டல் ஒன்று காணப்படுகின்றது. இந்த ஹோட்டலில் நேற்று இரவு வாடிக்கையாளர்கள் அமர்ந்து உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். இந்த நிலையில் ஹோட்டல் மீது திடீரென துப்பாக்கிச் சூடு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. படகில் வந்த மர்ம கும்பல் படகில் இருந்தவாறு கடற்கரை அருகே உள்ள ஹோட்டல் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் பலியாகியிருக்கின்றனர். மேலும் எட்டு பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். மேலும் இந்த துப்பாக்கிச் சூடு தாக்குதல் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. காசா மீது ஒன்றரை ஆண்டுகளாக இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதல்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உள்பட அறுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு படை எக்ஸ் வலைதளத்தில் இன்று வெளியிட்டுள்ள செய்தியில், காசா நகரில் இஸ்ரேல் படை மற்றும் இஸ்ரேல் விமானப்படை இணைந்து நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் இராணுவ கட்டமைப்புகள் மற்றும் வளாகங்கள் தகர்க்கப்பட்டன. பீரங்கியை தாக்கி அழிக்கும் ஏவுகணையை ஏவிய பல்வேறு ஹமாஸ் போராளிகள் அடையாளம் காணப்பட்டு கொல்லப்பட்டனர் என தெரிவித்திருக்கின்றது. காசாவில் நூற்றி நாற்பது இலக்குகளை இஸ்ரேல் பாதுகாப்பு படை தாக்குதல் நடத்தி அழித்துள்ளது என்று அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் ஹமாஸ் அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்துகிறது. இந்த தாக்குதலால் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தை ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. மத்தியஸ்தர்களின் நேர்மறையான எந்தவித அணுகுமுறையையும் பரிசீலனை செய்ய நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என அந்த அறிக்கை தெரிவிக்கின்றது.
சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கும் நடவடிக்கையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் ஐக்கிய இராஜ்யத்தில் பணிபுரிய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட டிஜிட்டல் ஐடியை வைத்திருப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் அடையாள அட்டை முறையை அறிமுகப்படுத்திய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இது சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழைந்து வேலை செய்வதை கடினமாக்கும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த திட்டம் மக்களுக்கு பல சிறப்பு சலுகைகளை வழங்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் டிஜிட்டல் அடையாள அட்டைகளை சட்டவிரோத குடியேறிகளின் வருகையை தடுக்க முடியாது என்று எதிர்க்கட்சி கூறியிருக்கிறது. இந்த நிலையில் பிரதமரின் டிஜிட்டல் அடையாள அட்டை முறை அறிவிப்புக்கு எதிராக ஒரு புள்ளி ஆறு மில்லியனுக்கும் அதிகமான கையெழுத்துகளுடன் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அடையாள அட்டைக்கு பதிவு செய்ய யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது. அந்த நாட்டின் பாரம்பரியத்தின்படி ஒரு மனுவில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட கையொப்பங்கள் பெறப்பட்டால் அது நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உலக நாடுகளுக்கு பலவற்றுக்கு வழங்கப்படும் நிதியுதவியை நிறுத்தியது தொடர்பான வழக்கில் நீதிமன்றம் தெரிவித்துள்ள மறுப்பு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றது முதலாக பல்வேறு பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் டொனால்ட் ட்ரம்ப் உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரிகளை விதித்ததுடன் அமெரிக்க அரசின் பொருளாதார சுமைகளை குறைக்க வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் நிதியுதவிகளையும் நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றார். முன்னதாக ஏழை நாடுகளுக்கான வறுமை ஒழிப்பு நிதி, கல்வி மருத்துவ உதவிகளுக்கான நிதி, உலக சுகாதார நிறுவனத்திற்கான மருத்துவ உதவி நிதி, நலத்திட்ட உதவிகள் என பல்வேறு நிதியுதவிகளும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக ஆண்டுக்கு ஐந்து பில்லியன் அளவிலான நிதியுதவிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் ட்ரம்ப் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி நிதியுதவியை நிறுத்தியுள்ளதாகவும் ட்ரம்பின் உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் விசாரணை மேற்கொண்டு சுப்ரீம் கோர்ட் நாட்டின் பொருளாதார நிலையை கணக்கில் கொண்டு பிற நாடுகளுக்கு வழங்கப்படும் நிதியுதவியை குறைக்கவோ உயர்த்தவோ அல்லது நிறுத்தி வைக்கவோ அதிபருக்கு அதிகாரம் உள்ளதால் இதில் தலையிட முடியாது என தடை விதிக்க மறுப்பு தெரிவித்திருக்கின்றது. ட்ரம்புக்கு ஆதரவாக வந்துள்ள இந்த தீர்ப்பு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்யாவுக்கு எதிரான எந்தவொரு அச்சுறுத்தலும் தீர்க்கமான பதிலடியை எதிர்கொள்ள நேரிடும் என்று அந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் மேற்கத்திய நாடுகளை எச்சரித்திருக்கின்றார். ரஷ்ய வான்வெளியில் விமானங்களை சுட்டு வீழ்த்தும் முயற்சிகளுக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்தவர் ஜெர்மனி நிர்வாகம் இராணுவத்தை போன்று பேசுவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கின்றார். உக்ரைனில் ரஷ்யாவின் போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் சமீபத்திய வாரங்களில் நேட்டோவின் கிழக்கு பகுதியில் பதற்றங்கள் அதிகரித்துள்ளன. ரஷ்யா தங்களது வான்வெளிக்குள் மூன்று போர் விமானங்களை அனுப்பியதாக எஸ்தோனியா தெரிவித்துள்ளதுடன் நேட்டோ போர் விமானங்கள் போலந்து மீது ரஷ்ய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய சம்பவமும் நடைபெற்றுள்ளது.
இந்த நிலையிலேயே ரஷ்யா மீதான அச்சுறுத்தலுக்கு உரிய பதிலடி உறுதி என லாவ்ரோ எச்சரித்துள்ளார். ரஷ்யாவுடன் தொடர்புடைய தொடர்ச்சியான ட்ரோன் ஊடுருவல்கள் கிழக்கு ஐரோப்பாவில் உள்ள நாடுகளை பதற்றப்படுத்தி இருக்கின்றன. அங்கு பனிப்போர் முடிந்ததிலிருந்து ரஷ்யா மிகப்பெரிய அச்சுறுத்தலாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் அத்துமீறும் ரஷ்ய விமானங்களை சுட்டு வீழ்த்தும் முடிவுக்கு ஆதரவளிப்பதாக ஜனாதிபதி ட்ரம்பும் அறிவித்திருக்கின்றார். ஆனால் ட்ரம்பின் பேச்சை புறந்தள்ளிய லாவ்ரோ ரஷ்யாவுக்குள் விமானங்களை சுட்டு வீழ்த்தும் முடிவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அமெரிக்காவில் வெளிநாட்டு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் எச் ஒன் பி விசா விண்ணப்ப கட்டணத்தை ஒரு லட்சம் டாலர்களாக, அதாவது இந்திய மதிப்பில் எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாவாக அதிபர் ட்ரம்ப் உயர்த்தி அறிவித்திருக்கின்றார். எச் ஒன் பி விசா பெறுபவர்களில் எழுபத்தி ஒரு சதவீதம் பேர் இந்தியர்கள் ஆவார்கள். இதனால் இந்த கட்டண உயர்வால் இந்தியர்கள் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். வெளிநாட்டு ஊழியர்களை கட்டுப்படுத்த விசா விதிகளை அமெரிக்கா கடுமையாக்கி வரும் நிலையில் சீனா புதிய விசா நடைமுறையை அறிவித்திருக்கிறது. அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் சார்ந்த துறைகளில் உலக அளவில் உள்ள சிறந்த ஊழியர்களை ஈர்க்கும் நோக்கில் கே விசாவை அறிமுகம் செய்திருக்கிறது. இது வருகிற முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. இந்த நிலையில் வெளிநாட்டு பணியாளர்களை ஈர்க்கும் வகையில் சலுகைகள் வழங்கப்படும் என்று கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவில் அதிகமாக எச் ஒன் பி விசா வைத்திருப்பவர்களுக்கு இனி விசா நீட்டிப்பு கிடைக்காது. இவர்கள் திறமையானவர்கள், அவர்களுக்கு கனடாவில் ஒரு வாய்ப்பு வழங்கி பயன்படுத்திக் கொள்வோம். விரைவில் இது குறித்து ஒரு விசா சலுகையை வழங்குவோம். அந்த பணியாளர்களில் பலர் தொழில்நுட்பத்துறையில் காணப்படுகின்றனர். மேலும் அவர்கள் கனடாவில் வேலைக்கு வர தயாராக காணப்படுகின்றனர். கனடா அரசாங்கம் இந்த வகையான திறமைகளை உள்வாங்குவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. இது குறித்து தெளிவான சலுகை விரைவில் இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கனடா பிரதமர் கார்னி அறிவிப்பின்படி விசா சலுகை அளிக்கப்பட்டால் அமெரிக்காவின் எச் ஒன் பி விசா கட்டண உயர்வால் பாதிக்கப்படுபவர்களுக்கு நிவாரணமாக இருக்கும். ஆயிரக்கணக்கான உயர் திறமையான இந்திய நிபுணர்களுக்கு ஒரு தெளிவான மாற்று இடமாக கனடா இருக்கும். ஒன்றரை ஆண்டுகளாக காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட அறுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். பணைய கைதிகள் விடுவிப்பில் முன்னேற்றம் ஏற்படாத சூழலில் போரானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்தியாவுக்கான பாலஸ்தீனிய தூதர் அப்துல்லா அபு சாவேஸ் செய்தியாளர்களிடம் இன்று பேசும்போது, இஸ்ரேல் பிரதமர் நெத்தனியாகு ஒரு தேடப்படும் குற்றவாளி என்பது கூற வேண்டிய முக்கிய விடயமாகும். நீதியிலிருந்து தப்பியோடியவர். சர்வதேச சமூகத்தில் இந்த நபர்களுக்கு நாம் இது போன்று கூறுவது அவசியமாகும். நெத்தனியாகு அவருடைய பேச்சில் ஆபத்துக்குரிய வார்த்தை ஒன்றை கூறியிருக்கின்றார். ஃபினிஷ் the job என்று அவர் கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் மக்கள் மற்றும் இஸ்ரேல் சமூகத்தில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களாலேயே ஃபினிஷ் the job என்பதற்கான சரியான அர்த்தம் தெரிய வரும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். காசாவில் இதே நடவடிக்கைகளை நெத்தனியாகு நடத்தி வருகிறார்.
பாலஸ்தீனியர்களை காலி செய்யும் வேலையை செய்து கொண்டிருக்கின்றார். மேற்கு கரையிலும் இதே நடவடிக்கையை அவர் எடுத்து வருகின்றார். காசாவிலிருந்து பாலஸ்தீனியர்களை நாங்கள் வெளியேற்றுவோம் என்று கூறியிருக்கின்றார். இதுவே அவருடைய சரியான இலக்காகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவரை இஸ்ரேல் மக்கள் ஒருவரும் நம்பவில்லை. ஆனால் காசா மற்றும் மேற்கு கரை என இரண்டு பகுதிகளை பற்றியும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். காசாவில் அறுபத்தி ஐயாயிரம் பேர் வரை படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். அவர்களில் பலர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆவார்கள். காசாவில் பஞ்சம் நிலவுகிறது என ஐநா அறிவித்திருக்கிறது. இஸ்ரேல் மக்களோ அமெரிக்கர்களோ அதனை ஏற்க மறுத்திருக்கின்றனர். ஆனாலும் காசாவில் பஞ்சம் என அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் சாவேஸ் குறிப்பிட்டிருக்கின்றார். அணுசக்தி திட்டங்களை கைவிட மறுக்கும் ஈரான் மீது ஐக்கிய நாடுகள் சபை மீண்டும் பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உலக வல்லரசுகளுடன் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தது. ஆனால் ஒப்பந்த விதிகளை மீறியதற்காக அதே ஒப்பந்தத்தில் இடம்பெற்ற ஸ்னாப்பேக் என்ற அம்சம் மூலம் தற்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த ஒப்பந்தம் செய்வதற்கு முன் ஈரான் மீது விதிக்கப்பட்டிருந்த தடைகள் பத்து வருடங்கள் கழித்து மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்திருக்கின்றன. தற்பொழுது அமலுக்கு வந்துள்ள இந்த தடையால் ஈரானின் வெளிநாட்டு சொத்துக்கள் முடக்கப்படும், ஆயுத விற்பனை ஒப்பந்தங்கள் நிறுத்தப்படும். மேலும் அதன் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டங்களை மேம்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படும். முன்னதாக ஈரான் மீது பொருளாதார தடை விதிப்பதற்காக பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் கொண்டு வந்த வரைவு தீர்மானம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் உள்ள பதினைந்து நாடுகளின் வாக்கெடுப்புக்காக முன்வைக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் மற்றும் அல்ஜீரியா ஆகிய நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தன. அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட ஒன்பது நாடுகள் எதிராக வாக்களித்தன. இரண்டு நாடுகள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. இதையடுத்து வரைவு தீர்மானம் தோல்வியடைந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் ஈரான் மீதான பொருளாதார தடைகளை மீண்டும் அமுல்படுத்துவதை ஆறு மாதங்கள் தாமதப்படுத்த கோரி நேற்று ரஷ்யா மற்றும் சீனா கொண்டு வந்த வரைவு தீர்மானத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நிராகரித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இன்று முதல் தடைகள் அமுலுக்கு வந்திருக்கின்றன. ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் இருக்கும் ஈரானுக்கு இந்த தடைகள் மேலும் அழுத்தத்தை ஏற்படுத்தும் என கணிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் தங்கள் மீது தடை விதிக்க ஐநாவுக்கு உரிமை இல்லை என்றும் இந்த தடைகளால் தங்களுக்கு எந்த பொருளாதார பாதிப்புகளும் இருக்காது என்றும் ஈரான் தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள ஐநா பொது சபையின் எண்பதாவது அமர்வு பொது விவாதம் நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பேசி வருகின்றனர். இதில் இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி எஸ் ஜெய்சங்கர் பேசியிருக்கின்றார். பாரத மக்களிடமிருந்து நமஸ்காரம் என்ற வணக்கத்துடன் அவர் தனது உரையை தொடங்கியிருக்கின்றார். அவர் அதில் பேசியிருப்பதாவது: சுதந்திரம் பெற்றதிலிருந்து இந்தியா பயங்கரவாதத்தின் சவாலை எதிர்கொண்டு வருகிறது. உலகளாவிய பயங்கரவாதத்தின் மையமாக எங்கள் அண்டை நாடு காணப்படுகின்றது. பல தசாப்தங்களாக முக்கிய சர்வதேச பயங்கரவாத தாக்குதல்கள் அந்த ஒரு நாட்டிலிருந்து தான் வருகின்றன.
எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தின் மிக சமீபத்திய உதாரணம் கடந்த ஏப்ரல் மாதம் பஹல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதாகும். பயங்கரவாதத்திற்கு எதிராக தனது மக்களை பாதுகாக்கும் உரிமையை இந்தியா பயன்படுத்தியிருக்கிறது. மேலும் பயங்கரவாத தாக்குதல் அமைப்பாளர்களையும் குற்றவாளிகளையும் நீதியின் முன் நிறுத்தியிருக்கிறது. பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் நாடுகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். நமது உரிமைகளை வலியுறுத்தும் அதே வேளையில் அச்சுறுத்தல்களையும் நாம் உறுதியாக எதிர்கொள்ள வேண்டும். பயங்கரவாதத்தை எதிர்ப்பது ஒரு முன்னுரிமையாகும். ஏனெனில் அது வெறி, வன்முறை, சகிப்புத்தன்மையினை மற்றும் பயத்தை ஒருங்கிணைக்கிறது. பயங்கரவாதத்தை நாடுகள் வெளிப்படையாக அரசு கொள்கையாக அறிவிக்கும் போது, பயங்கரவாதிகள் பகிரங்கமாக மகிமைப்படுத்தப்படும் போது அத்தகைய நடவடிக்கைகள் சந்தேகத்திற்கு இடமின்றி கண்டிக்கப்பட வேண்டும். பயங்கரவாதத்திற்கு நிதியளிப்பது தடுக்கப்பட வேண்டும். பயங்கரவாதிகள் மீதும் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பவர்கள் மீதும் இடைவிடாத அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும். அமைதியை மீட்டெடுக்க உதவும் எந்தவொரு முயற்சியையும் இந்தியா ஆதரிக்கும். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் நமது மக்களை பாதுகாக்கவும் அவர்களின் நலன்களை பாதுகாக்கவும் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். நமது எல்லைகளை வலுவாக பாதுகாத்தல், அதற்கு அப்பால் வெளிநாடுகளுடன் உறவை வலுப்படுத்துவது அங்கு வசிக்கும் நமது சமூகத்திற்கு உதவியாக இருக்கும். ஐநா கவுன்சிலின் நிரந்தர மற்றும் நிரந்தரமற்ற உறுப்பினர்கள் பதவிகள் இரண்டும் விரிவுபடுத்தப்பட வேண்டும். சீர்திருத்தப்பட்ட கவுன்சில் உண்மையிலேயே பிரதிநிதித்துவப்படுத்தப்பட வேண்டும். இந்தியா அதிக பொறுப்புகளை ஏற்க தயாராக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.